நண்பர்கள், இப்போ பார்க்கறது வந்து நம்ம ஏர் எஞ்சில் குழி தைலத்துக்காக நம்மளோட அனுபவ முறை குருநாதர் வழிகாட்டிப்படி செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து முக்கியமான ஏர் ஏஞ்சல் பட்டை, அது சம்மந்த விதைகளை எடுத்துக்கிட்டோம். அது கூட வந்து நம்ம குரு மருந்துகள்லாம் கலந்துருக்கோம். அது வந்து பின்வரும் காலத்தில் இதை சொல்கிறேன், இந்த முக்கியமான பொருள் என்னென்ன சேர்த்துருக்குன்ட்டு. இது வந்து ஒரு சைவ கருன்னு சொல்லலாம். உயர்ந்த ஒரு முறை சைவ கருக்கு நிகரானது. இதுலேருந்து இந்த குழித்தலம் எடுத்து இதை நம்ம மைகளுக்கு விட்டு அரைக்க போகிறோம். அதை நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் பின்வரும் மாதிரி பார்க்கலாம். இதுதான் முதல்ல இந்த கரு இருந்தால் தான் எல்லா மந்திரமும் வேலை செய்யும், எல்லாமே பிரயோகம். பக்தி மார்க்கம் வேறு, மாந்திரீகத்தில் வந்து ஒரு குருவோட அவங்க அனுபவத்தில் செய்து சக்தி அந்த முறையை எடுத்து நம்ம பயன்படுத்துறது தான் உண்மையான பலன் தரும். நம்ம சும்மா புக்கை பார்த்துட்டு 1000 மந்திரம் போடலாம், இதெல்லாம் போட்டிங்கன்னா எல்லாமே நம்ம பூஜை முறையில் சொல்லிட்டு வரோம். ஏதோ குருவி உட்காந்து பணம் வந்த மாதிரி தான் சொன்னால் சொன்ன மாதிரி வேலை செய்யுது. அப்போது ஒரு குரு முதல்ல அனுபவமாக சித்தி அடைஞ்சிருக்கணும் ஒரு முறையை. அதை எடுத்து இப்போ அவங்க நம்மளுக்கு மனம் வந்து காசு கொடுத்து பணம் கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. அவங்ககிட்ட நம்ம அனுபவமாக தொண்டு முறை செய்து அவங்க இறக்கப்பட்டு நம்மளுக்கு சொல்ல சொல்ல தான் இதோட சூட்சமாக நம்மளுக்கு தெரியும். அதுபோல் வந்து நம்ம அவங்க மனம் வந்து வெளியிட்ட முறைகள் இது. பின்வர்கள் இது எல்லாமே பயன்பெற மாதிரி ஒளி முறை இல்லாமல் சொல்கிறேன். இப்போதைக்கு இது ஆய்வுக்காக எடுத்திருக்கோம். இதோட பலன் செய்து முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran. ஏரஞ்சல் குழித்தளத்துக்காக நம்ம ஏற்கனவே பொருள்லாம் காட்டணும். அதை பாட்டிலில் போட்டு நல்லா சீல் பண்ணிடுவோம். சீல் பண்ணி நல்லா பண்ணணும். நம்ம பாட்டில் உடையாத அளவுக்கு நல்லா சீல் பண்ணணும். சீல் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே அந்த மூலப்பொருள்லாம் போட்டிருக்கோம். தைலம் இறக்கிறத கண்டினியூவாக பார்ப்போம். நன்றி. இது வந்து நம்ம பாட்டிலில் ஃபிட் பண்ணிட்டோம். ஒரு அண்டா போல் எடுத்து அதுக்குள்ளே ஹோல்ஸ் போட்டு ஒரு லேயர் இது போட்டுட்டு ரெடி பண்ணுறோம் குழி தைலத்து ஏர் ஏஞ்சல் தைலத்துக்காக. என்ன போட்டு
ஓகேவா?
ஓகே, எடுத்து வச்சிரு. இந்த இது எடுத்து லாக் பண்ணிட்டு அதை ஏரஞ்சல் அந்த தைலம் வந்து சொட்டு சொட்டாக இறங்குது. தெரியுங்களா? ஊற்றுறது கிளியராக தெரியுது பாருங்கள். ஏன்னா மொதல் தடவை நம்ம நேரடியாக அந்த ஏரஞ்சல் இறக்கிறத செய்து காட்டியிருக்கோம். உள்ள ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுங்க. தீ பிடிச்சி தீ நம்மளுக்கு அந்த தைலம் இறங்குது. ஃபைனலாக முடிய போகுது. ஏரஞ்சல் குழி தைலம் இறங்கிட்டு இருக்குது. இதை வந்து கருக போகிறோம். கருகிட்டு அந்த ஏரஞ்சல் தைலம் விட்டு அரைக்க போகிறோம். இது வந்து நம்ம குரு முறையாக எடுத்த மூலிகைகள் ஒரு 8 வகையான அஷ்டகர்மத்துக்கு. இது பார்த்திங்கனாக்கா நம்ம வெள்ளை விஷ்ணுகிருந்தி, இது ஆழம், இது மற்ற இதெல்லாமே வந்து ஒவ்வொரு மூலிகைகள் நம்ம அஷ்டகர்மத்துக்கு வர மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ கருக்க போகிறோம்.
பார்த்திங்கன்னா ஏரஞ்சல் தைலம் எடுத்துக்கிட்டோம். இது வந்து அஷ்டகர்ம மூலிகை. இது வந்து வெள்ளை விஷ்ணுகரந்தி, சென்னாய் உருவி, மருதம் பார்த்திங்கன்னா ஆலம் இது இதெல்லாம் சேர்த்து நம்ம அகத்திய முறைப்படி வசியமை. இது வந்து நற்காரியத்துக்கும் பூஜை முறைகளுக்காக நல்ல இதுக்காக ஆய்வுக்காக செய்கிறோம். இது வந்து ஏரஞ்சல் குழி தைலம் விட்டு தான் இதை அரைக்க போகிறோம். நம்ம சித்த முறையை எடுத்து ஒவ்வொன்றுமா நம்ம ரசவாதத்தை எப்படி ஆய்வு பண்ணுறோமோ அதே போல் வந்து மைமுறைகள் செய்ய போகிறோம். அது நேரடியாக நம்ம காட்டுறோம். ஏன்னா நம்ம ஏரஞ்சல் குழி தைலத்தை பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறோம், ஒரு கண்ணாடி பாட்டிலில். இதை வந்து நம்ம எல்லா மைகளும் செய்ய சொல்ல இப்போ வந்து விட்டு நம்ம ஒரு கரு போல் இது வந்து சைவ முறையில் மீதி அதில் விட்டு போகிற கழுவத்தில் அதை மைய விட்டு மைய அரைக்க போகிறோம். இப்போ போதும் போதும் நிப்பாட்டு. அதை எடுத்துகிட்டு அந்த திப்பிங்களா சுத்தமாக திப்பி எடுத்துரு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஏரஞ்சல் குழித்தாலம் விட்டு தான் அரைக்க போகிறோம். அந்த குரு வந்து குரு மரம் சேர்த்து தைலம் இறக்கியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்குன்னு வேறு, நத்தைச்சூரி, இது போல் ஒவ்வொரு வேருமே எடுத்து நம்ம நற்காரியத்துக்காக இது வந்து ஆகர்ஷணத்துக்காக ஆய்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு மையாக செய்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி இந்த மூலிகைகள் எடுத்து கருகி நம்ம ஏரஞ்சல் தைலம் ஊற்றி அரைக்க போகிறோம். பார்க்க போகிறீங்க. பார்த்திங்கன்னா ஏரஞ்சல் குழி தைலம் விட்டு அரைக்க போகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் விட்டுருக்கோம். ரெண்டாவது நேற்று இடத்துல தைலம் விட்டு அரைக்க போகிறோம். அரைப்போம். இதில் வந்து இது போல் வந்து மாட்டு கொம்பு பரல், செம்பு டப்பா, இது வந்து நம்ம வெள்ளி டப்பாவில் வச்சுக்கிறோம். அதுவாக அவங்க முடிஞ்சது அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா தைலம் விட்டு அரைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம அந்த மையை ரெடி பண்ணிட்டோம். ஒரு வெள்ளியில் நம்ம போட்டு எடுத்து வச்சுருக்கோம். மீதி மையை கழுவத்தில் இருக்குது. இதுக்கு நம்ம அதுக்கு தேவையான கருப்பொருட்கள்லாம் சேர்த்து இது போல் வந்து முறையாக குருக்கிட்ட மந்திரம் வாங்கி இந்த மை முறையை கற்றுக்கணும். இதோட ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் வெளியிடுறோம். இது போல் முறைகள் மட்டும்தான் அருமையாக வேலை செய்யும். சொன்னது சொன்ன மாதிரி வேலை செய்யும். எல்லாமே வந்து நம்ம ஐயாவோட குறிப்பில் இருந்தது. ஒன்று ஒன்றா நம்ம ஆய்வு பண்ணி வெளியிடுறோம். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.